மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Twenty four into seven பிஸியாவே போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ரிலாக்ஸிங்கா இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு டைம் கிடைக்குமா அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருப்போம். அதுக்கு ஆப்டான டைம் இந்த அஞ்சு மணி தான். ஸோ இன்னைக்கு நம்மளோட இந்த ஷோல என்னென்ன சூப்பரான விஷயங்களை இந்த நாலு செக்மெண்ட்ல பார்க்க போறோம் அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடல் ஆரோக்கியத்துக்கும் சரி மன ஆரோக்கியத்துக்கும் சரி ரெண்டுத்துக்கும் ரொம்ப முக்கியமான பொதுவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யோகாசனம். இந்த யோகாசனத்தினால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு, இதை எப்படி பண்றாங்க அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில நம்ம பார்க்கக்கூடியது வந்து நம்மளோட குதிக்கால் வலிக்கு, அதாவது ஹீல் பெயின் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்காக இப்போ பெரியவங்க எல்லாம் பார்த்தோம்னா நம்ம காலையில எழுந்த உடனே வந்து காலை வந்து கீழே வைக்க, பெட்ல இருந்து எழுந்த உடனே காலை கீழே வைக்கிறது மாதிரி ரொம்ப சிரமப்படுவாங்க. அதாவது ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ அது அவங்களுக்காக நம்ம வந்து இந்த சில பயிற்சிகளை வந்து பண்ண போறோம். ரொம்ப சிம்பிளா பண்ணக்கூடிய வந்து பயிற்சிகள் தான். இதை வந்து பெரியவங்களுக்காக மட்டும் இல்லை, யார் யாருக்கு வந்து இந்த குதிக்கால் பெயின் இருக்கோ, இப்போ வந்து ரொம்ப நேரம் வந்து நம்ம நின்றுட்டே வேலை செய்யற மாதிரி இருந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து கால் வலியிலேருந்து அப்படியே வந்து இந்த குதிக்கால் வந்து வலிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்காக வந்து சில பயிற்சிகளை வந்து பண்ண போறோம். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இது அப்படியே படுத்துட்டே வந்து நம்ம பண்ணலாம். இப்போ இப்படிதான் வந்து நம்ம தரையை விரிப்பு வச்சுட்டு நம்ம படுத்து செய்யணும்னு அவசியம் இல்லை. இப்போ நீங்க பெட்லேயே இருக்கீங்க, பெட்ல இருந்து ஏஞ்சு ஏஞ்சிக்க முடியலனாலதான் வந்து நம்ம சொல்றோம், நீங்க எழுந்துட்டு நம்ம கால் கீழே வைக்க முடியலன்னு சொல்றோம். ஸோ அப்போ எழுந்த உடனே வந்து நீங்க பெட்லேயே வந்து இந்த பயிற்சிகள்லாம் வந்து செஞ்சிடலாம். அப்படியே படுத்துடலாம். படுத்துட்டு இந்த ரெண்டு காலும் அப்படியே சேர்த்து வச்சுட்டு காலை வந்து அப்படியே முன்னோக்கி வந்து பின்னோக்கி வந்து நம்ம இது பண்ண போறோம். அதாவது நம்ம கால் பாதத்தை மட்டும் பண்ண போறோம். கைகள் ரெண்டுமே இப்படி வந்து இப்படி வச்சுக்கலாம். சைட்ல வச்சுட்டு இப்படி அப்படியே நீங்க முட்டி கூட தூக்கிட்டு அப்படியே இப்படி முன்னோக்கி வச்சுட்டு பின்னோக்கி வைப்போம். ஒரு தொடர்ந்து ஒரு பத்து இல்லை ஒரு இருபது முறை வந்து அப்படியே செஞ்சுட்டே வரலாம். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு முட்டி தூக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நமக்கு வந்து நம்மளோட கால் பாதம் மட்டும் நல்லா அப்படி செஞ்சுட்டே வந்தோம்னா நல்லா வந்து தளர்வு அடைஞ்சிரும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கும்போது வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு இதில் ஸ்டாப் பண்ணிட்டு கொஞ்ச நாள் ரிலாக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் வந்து பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு தொடர்ந்து இருபது முறை செய்ய முடியலன்னா ஒரு அஞ்சு முறை செஞ்சுக்கலாம், இல்லை பத்து முறை செஞ்சுக்கலாம். நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஏற்ற மாதிரி வந்து நம்ம மாறிட்டே இருக்கும். அதை வந்து நம்ம அது மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ அடுத்து பயிற்சி இரண்டு. பயிற்சி இரண்டுல வந்து நம்ம என்ன பண்றோம்னா ஒரு காலை வந்து நம்மளோட முன்னோக்கி இப்படி இருக்கும். நம்மளோட கால் பார்த்து நம்மளோட விரல்கள் வந்து நம்ம முன்னோக்கி இப்படி வைக்கிறோம். இன்னொரு கால் பாதத்தை வந்து இப்படி பின்னோக்கி இப்படி வைக்க போறோம். இப்போ அப்படியே வந்து மாத்தி மாத்தி பண்ண போறோம்.
மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியே விடலாம். இந்த பயிற்சி இரண்டுல செய்யும் போது பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து இந்த மூட்டு வலிக்குமே வந்து ரொம்பவே நல்லது. பெரியவங்களுக்கு இப்ப வந்து மூட்டி வலிக்குது இல்லையா, எழுந்தோடனே நிற்கவும் முடியாது, அவங்களுக்கு கால் பாதம் வலியும் இருக்கிற மாதிரி இருக்கும், முட்டியும் வலிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இந்த பயிற்சி செய்யும் போது பார்த்தீங்கன்னா அந்த முட்டிக்கும் சேர்த்து வந்து உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ அடுத்தது வந்து பயிற்சி மூன்றுக்கு வந்து போடலாம். மூன்றுல அதே மாதிரி காலை மட்டும் இப்படி மடக்கி வச்சுக்கிறோம். மடக்கி வச்சுட்டு இந்த கால் பாதத்தை அப்படி மேல் நோக்கி தூக்கி தூக்கி கீழே இப்படி வைக்க போறோம். அவ்வளவுதான். நம்மளோட குதிக்கால் கீழே தான் இருக்கும். இப்படி மேலே தூக்கி தூக்கி வைக்க போறோம். கால் வந்து நீங்க இவ்வளவு தள்ளியுமே வச்சுக்கலாம், இல்லைன்னா இப்படி கொஞ்சம் கிட்டையும் வச்சுக்கலாம். ஒவ்வொருத்தருக்கு ஏத்த மாதிரி வந்து எனக்கு எப்படி எப்படி நல்லா இப்படி கிட்ட வச்சாதான் நல்லா வருது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பண்ணலாம். அப்படி இல்லை தள்ளி தான் வச்சு பண்ண வருதுன்னா அப்படியுமே வந்து பண்ணலாம். இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி சுலபமான பயிற்சிகள்லாம் வந்து நம்ம பண்ணாலே போதும். படுத்துட்டு நம்ம பெட்ல விட்டு ஏஞ்சிக்காமே வந்து இந்த மாதிரி ஆசனங்கள்லாம் பண்ணலாம். இது பெரியவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்பவே நல்லா ஈஸியாக இருக்கும். செய்யறதுக்கு வந்து ரொம்பவே நல்லா ஈஸியாக இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. மூட்டி வலிகளுக்குமே அவங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இதை முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். English ல பேசணும் அப்படிங்கிறது பல பேரோட கனவாவே இருந்துட்டு வருதுங்க. சோ அந்த ஒரு கனவை எப்படி இந்த செக்மெண்ட்ல நனவாக்குறாங்க அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் கத்துக்க போறோம், ஏற்கனவே என்னெல்லாம் கத்துட்டு இருந்தோம் அப்படின்ற ஒரு சின்ன ரீகாலோட நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம ஏற்கனவே எதை பத்தி கத்துக்கிட்டு இருக்கோம்? டென்சஸ், அதாவது காலங்கள்ன்ற விஷயத்தை பத்தி கத்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த காலங்கள் வரும்போது ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர், அதாவது நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம். ஸோ இந்த மாதிரியான காலங்கள்லயே பர்ஃபெக்ஷன்லாம் எப்படி பேசலாம், கண்டினியூஸாக எப்படி பேசலாம், பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் எல்லாம் எப்படி பேசலாம், ஸோ இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ண போறோம், ஃபோக்கஸ்டாக நம்ம கம்பைன் பண்ணி சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ண போகிறோம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அந்த சென்டென்சஸை நம்ம எப்படிலாம் அமைக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு டென்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு டுவெல் கேட்டகரி ஆஃப் டென்சஸ் இருக்கும்போது ஒவ்வொரு கேட்டகரி ஆஃப் டென்சஸும் ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு கொடுத்துட்டு தான் இருக்கு. ஓகே, ஸோ அப்படி கொடுக்கும்போது அது எப்படி நம்ம பயன்படுத்தலாம், எப்படி நம்ம சொல்லலாம் அப்படிங்கிறதும் இருக்கு. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம ஒரு சென்டென்ஸை அமைக்கிறதுக்கு யாரெல்லாம் வேணும், ஒரு சப்ஜெக்ட் வேணும். சப்ஜெக்ட் என்ன பண்றாங்க, ஆக்ஷன் வார்த்தைகளை சொல்றாங்க. அந்த ஆக்ஷன் வார்த்தைகள்னு வரும்போது அவங்கெல்லாம் எந்தெந்த மாதிரியான ஆக்ஷன்ஸ் அந்த சப்ஜெக்ட்குள்ள கொடுக்குறாங்க, அதாவது அந்த வாக்கியத்துக்குள்ள கொடுக்குறாங்க. நீங்க ஒரு ரூல் எழுதுறீங்க, அந்த ரூலுக்கு எந்த வேர்ப் வேணும், எந்த ஆக்ஷன் வேணும், we one வேணுமா, we do வேணுமா, we three வேணுமா அப்படிங்கறது எந்த ஆக்ஷன் வேணுமோ அந்த ஆக்ஷன் பேஸ்டு நீங்க ஒர்க்ஸை பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துக்கலாம். ஸோ அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் போது இன்னைக்கான ஆக்ஷன் என்ன, அந்த ஆக்ஷனுக்கு பிரிவுகள் என்ன, எப்படி சென்டென்ஸா ஃப்ரேம் பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம பார்க்குறது வந்து future perfect tense. Future perfect டென்ஸ்ல negative forms பார்க்குறது. நெகட்டிவ்னும் போது which is indicate not. இதில் V one, V two, V three. So V one போது ப்ரெசன்ட், we do வந்து பாஸ்ட், we three வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ இங்கே என்ன கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம கொடுக்குறது வந்து ஈட். ஈட்னா ஜென்ரலாக என்ன, சாப்பிடு. அதே வி டூல வரும்போது எயிட், சாப்பிட்டேன். வி த்ரீல வரும்போது ஈட்டன், சாப்பிட்டது இல்லை சாப்பிட போறது. ஸோ அந்த மாதிரி சொல்லக்கூடியது எல்லாமே eaten. So eat, ate, eaten அப்படிங்கிற மூணு ஃபார்ம்ஸ் இருக்கு நமக்கு. ஸோ இப்போ சப்ஜெக்ட்ஸ் வரலாம்.
I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் வந்து சப்ஜெக்ட் ரோல்ல இருக்காங்க. ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் வரும்போது ரூலு. ஸோ இதில் என்ன ரூல்னா ஒரு சப்ஜெக்ட் கூட will or shall plus not, அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா பர்ஃபெக்ட்ல வர்றது have plus V three. So V three வரும்போது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது தான். ஓகேவா? ஸோ எக்ஸாம்பிள் எக்ஸாம்பிள் வந்து ஒரு சப்ஜெக்ட். ஸோ என்ன சப்ஜெக்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா ஸோ எனி திங் நம்ம என்ன வேணாலும் எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ அப்போ they will not have, they will not have eaten. So they will not have eaten. So அவங்க என்ன பண்ணிக்க மாட்டாங்க, சாப்பிட்ருக்க மாட்டாங்க. அந்த சாப்பிட்ருக்க மாட்டாங்கன்றதை நீங்க எப்போ எந்த காலத்தை சொல்றீங்களோ சொல்லிக்கலாம். Lunch or breakfast or dinner, anything. So they will not have eaten dinner. So அப்போ தே போது which is indicate அவர்கள் இல்லையா? ஸோ அப்போ என்ன பண்ணிருக்க மாட்டாங்க, டின்னர் இரவு உணவை என்ன பண்ணிருக்க மாட்டாங்க, have eaten. அதாவது ஹாவ் ஈட்டன்னா சாப்பிட்டுருக்க சாப்பிட்ருப்பாங்க. Not have eaten இருக்கு இல்லையா? அப்போ இரவு உணவை சாப்பிட்டிருக்க தே இருக்கு, அப்போ மாட்டார்கள். ஸோ அவர்கள் இரவு உணவை சாப்பிட்டிருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது நமக்கு இங்க வந்திருக்கு. ஸோ நம்ம எப்படி நம்மளுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வாக்கியத்தை அமைக்கிறது. இப்படிதான் எழுதணும் அப்படிதான் எழுதணும் இல்லை. இன்னும் நீங்க எழுதலாம், அந்த டின்னருக்கு அப்புறமும் இந்த சென்டென்ஸை வந்து டெவலப் பண்ணலாம். ஸோ எப்படி டெவலப் பண்ணலாம்னா, ஒரு நம்ம ஏற்கனவே வந்து கெஸ்ட் அரைவ்ஸ்ன்னு எழுதியிருந்தோம். நீங்க இப்போ வந்து ஒரு மூவி பார்த்ததுக்கு முன்னாடியே மூவி போறோம், நைட்டு நைட் ஷோ மூவி போறோம், அதுக்கு முன்னாடியே நான் டின்னர் சாப்பிட்டு முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி கூட நீங்க சொல்லலாம். இல்ல இவங்க வரத்துக்குள்ளார இதை சாப்பிட்டுடலாம், இல்ல இந்த கெஸ்ட் வரக்குள்ளார, அது மாதிரி என்ன தேவையோ நீங்க அதை பண்ணலாம். இல்ல இந்த டைம்குள்ளார டின்னரை சாப்பிடலாம் அப்படின்னு டைமையும் நீங்க இண்டிகேட் பண்ணலாம். ஸோ நான் ஒரு ஷார்ட்டா நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்ம வந்து டின்னர் சாப்பிட்டுருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத வந்து நான் இங்க ஷார்ட்டா கொடுத்துட்டேன். நீங்க அதை டெவலப் பண்ணணும், என்ஹான்ஸ் பண்ணணும்னா நீங்க என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னும் சென்டென்ஸ் அதே மாதிரி ஒரே சென்டென்ஸ்ல ரெண்டா ரெண்டு கண்டிஷன்ஸ் கொடுக்கலாம்னா கொடுக்கலாம். ஸோ கொடுக்கும்போது இன்னமும் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ அப்போ உங்களுக்கு மெயினா என்னன்னா சோர்ஸ் வந்து உங்களுக்கு அந்த வேர்ப் தான். அந்த வேர்பை எப்படி யூஸ் பண்றோம் அப்படிங்கிறதான்.
தேர்ட் ஃபார்ம் கொடுக்குறீங்களா, செகண்ட் ஃபார்ம் தரீங்களா, ஃபர்ஸ்ட் ஃபார்ம் தரீங்களா அப்படிங்கிறது தான். அந்த ஃபார்ம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் நமக்கு என்ன ஆகும், சென்டென்ஸை வந்து நம்ம அமைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதையே நீங்கள் வந்து நேம்ஸ் கொடுத்து சொல்லலாம். ஸோ நேம் வரும்போது இந்த இடத்துல ஜானுங்கிறதுக்கு பதிலாக, சாரி தேங்கிறதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணுறேன், ஜான் அப்படின்ற ஒரு நேம் கேரக்டர் யூஸ் பண்ணுறேன். இல்லை my mom அப்படின்ற character. So in-laws, my in-laws will not have eaten dinner. So என்னோட இன்லாஸ் யாருமே என்ன பண்ணல, டின்னர் சாப்பிடல. ஸோ இல்லை ஜான் வந்து டின்னர் சாப்பிட்ருக்க மாட்டார். ஸோ அப்படிங்கிறத சொல்றது. இது நேமாக குறிக்கலாம். இல்லை என்னோட குழந்தை டாட்டர், my சைல்டுன்னு சொல்லிக்கலாம். இல்லை என்னோட பொண்ணு டாட்டர் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். என்ன நீங்க இண்டிகேட் பண்ண நினைக்கிறீங்களோ இங்க இண்டிகேட் பண்ணிக்கலாம். இங்க கொடுத்துருக்க இந்த ப்ரோனவுன் சப்ஜெக்ட்ஸ் தான் நீங்க யூஸ் பண்ணணுன்றது கிடையாது. ஸோ உங்க பேஸ்டில் நீங்க என்ன யூஸ் பண்ணுமோ யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி will or shall. So will மட்டுமே யூஸ் பண்றீங்களே, ஷால் யூஸ் பண்ணக்கூடாதுன்னா அப்படியெல்லாம் கிடையாது. Both are the same meaning, ரெண்டுத்துக்குமே சேம் மீன் தான். இப்போ நீங்க they shall not ஹாவ்னு சொல்லிக்கலாம் தாராளமா. They shall not have eaten dinner. So அவங்க வந்து இரவு உணவை சாப்பிட்ருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது நீங்க தாராளமா சொல்லிக்கலாம். ஏன்னா ரெண்டுத்துக்குமே என்ன அர்த்தம், ஒரே மீன் தான். இதுக்கு அதுக்குன்னு மீனிங் தனியா செப்பரேட்டா கிடையாது. ஓகே, ஸோ ஷல்லுங்கிறத நீங்க ரொம்ப அழகா நீங்க பேசும்போது யூஸ் பண்ணா நல்லா இருக்கும். இன்ஸ்டெட் ஆஃப் ரைட்டிங் நீங்க பேசுற இடத்துலலாம் ஷல் யூஸ் பண்ணுங்க, எழுதுற இடத்துலலாம் will use பண்ணுங்க. ஸோ அப்போ உங்களுக்கு நல்லா இருக்கும். அதுக்காக தான். ஸோ இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம், இன்னைக்கான ரூல் வச்சு நான் எழுதியிருக்கேன். நீங்களுமே ஒரு டென் ஆர் ஃபிஃப்டீன் சென்டென்ஸ் எழுதி பேசி பழகுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். நார்த் இந்தியால தான் பாப்புலேஷன் ரொம்ப அதிகமா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா இது அவ்வளோ சிம்பிளா சொல்லிட்டியேப்பா அப்படின்ற மாதிரி சொன்னாலும் ரொம்ப ஹெல்தியான ஒரு பாப்புலேஷன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு கேட்டா, பாப்புலேஷன் அதிகமா இருக்கிறத தாண்டி ரொம்ப ஹெல்தியான பாப்புலேஷன் இருக்கிற இடம் நார்த் இந்தியாவா இருக்கிறதுக்கான ரீசனே அங்க அக்ரிகல்ச்சர் லேண்ட் எல்லாமே சமமா இருக்கிறது தான். அங்க எந்த ஒரு ஹில் ஸ்டேஷனுமே கிடையாது. அதனால அங்க அக்ரிகல்ச்சர் லேண்டெல்லாம் ரொம்ப சமமா இருக்கும், விளைச்சலும் ரொம்ப அதிகமா இருக்கும். அதன் காரணமாக தான் அங்க ரொம்ப ஹெல்தியான பாப்புலேஷன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கிலோமீட்டர் நீங்க பூமியில நடந்திருந்தீங்க அப்படின்னா நீங்க எட்டு சென்டிமீட்டர் கீழே போயிருப்பீங்கன்னு அர்த்தம். என்னப்பா சொல்ற, ஒன்றும் புரியலையே அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. பூமி எப்படி இருக்கு? வட்டமா இருக்கு. அப்போ நீங்க நடக்கும்போது எட்டு சென்டிமீட்டர் அளவுக்கு நீங்க கீழே தான் போயிருப்பீங்க பூமியோடைய கணக்குப்படி அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பூமியில இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எப்படா இது நடக்குதுன்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பூமியே வந்து ரவுண்டா இருக்கும். ஆனா அதோடைய சர்ஃபேஸ்னால அங்க இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் அப்படியே மேலே பறக்காம கீழேயே இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் அழகான ஒரு வடிவமான இந்த சர்க்கிள் அப்படின்ற ஒரு வடிவம் தான். இது இல்லாம இருந்துச்சுன்னா மேபி தண்ணி வந்து கீழே இருக்காது, அடிக்கடி மிதக்கும், மேலே போகும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். ஆனா இது எல்லாமே சம நிலையில இருக்கிறதுக்கான காரணமே பூமி ரவுண்டாக இருக்கிறதுனால தான். அப்படி ரவுண்டாக இருக்கிறதுனால நீங்கள் ஒரு ஒன் கிலோமீட்டர் நடந்திருந்தீங்கன்னா எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் கீழே போயிருப்பீங்கன்னு தான் சொல்லணும். பிரியாணி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குன்றது எனக்கு தெரியும். ஏன்னா யாருக்கு தான் பிரியாணி பிடிக்காது? ஒரு மூணு கிலோ பிரியாணியை மடக்கு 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 மடக்குன்னு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒன் கேஜி ரொம்ப சடனாக உங்களுக்கு ஏறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கிறதுலே ரொம்ப அதிகமாக வெயிட் போடக்கூடிய டிஷ்ஷஸில் கண்டிப்பாக பிரியாணிக்கும் ஒரு இடம் உண்டு. அதே மாதிரி நம்ம ஆல்மோஸ்ட் சிம்பு அவர்களுடைய வெயிட் டிரான்ஸ்ஃபர்மேஷனே பார்த்துருக்கோம் இல்லையா? அவர் வெயிட்டை போட்டுட்டு இருக்கும்போது அவர் நிறைய பிரியாணி சாப்பிடுவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவர் வெயிட்டை இறக்கும்போது பிரியாணியை சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய ஆக்டர்ஸுமே சொல்லுவாங்க, என்னதான் பிரியாணியை டேஸ்ட்டாக சாப்பிடணும், டேஸ்ட் கொடுக்குது அப்படின்னாலும் அது நமக்கு அதிகமாக ஃபேட் கெயின் பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ மூணு கிலோ பிரியாணி நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒன் கேஜி உங்கள் பாடியில் ஏறது நீங்கள் சாப்பிட்ட பிரியாணியோடைய கேலரிஸ் மட்டுமே அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கும். அதுவே நம்ம ஆப்பிள்ஸோட கம்பேர் பண்ணும்போது ஒரு பதினாலு ஆப்பிள் ஒரே டைமில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மட்டுமே உங்களுக்கு ஒன் கேஜி ஏறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. பென்குயின் அப்படின்னு சொல்லும்போது இந்த பென்குயின் எதுக்கு தான் இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாரும் யோசிப்பாங்க. ஏன்னா பறவைன்றாங்க, அதால் பறக்க முடியாது, அது ரொம்ப தண்ணியிலேயே நீச்சல் அடிச்சிட்டு இருக்கும், ஆனால் அது மீனும் கிடையாது, வெளியே நடக்கிறதுனால அது அனிமல்னு சொல்ல முடியாது. என்னதான்ப்பா இந்த பென்குயினுடைய வேலை? ஏன்னா அதோடைய இனப்பெருக்கம் மட்டுமே தான் நடந்துட்டு இருக்கே தவிர்த்து அதுக்கான தேவைகள் எதுவுமே இல்லையே, அதனாலையும் மனிதர்களுக்கு எந்த பயனும் இல்லையே அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கலாம். ஆனால் இந்த உலகத்துக்கு ஒரு மிகப்பெரிய பயன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அண்டார்டிகா ரொம்ப பாதுகாப்பா இப்ப இருக்கிறதுக்கு, அது இன்னும் ஃப்ரோசன் நிலையிலேயே இருக்கிறதுக்கான காரணமே பென்குயின்ஸ் தான் அப்படின்னு சொன்னா ஷாக்கிங்காக தான் இருக்கும். பென்குயினோட வேஸ்ட், அதாவது பென்குயினுடைய கழிவுகள்லாம் இருக்கு இல்லையா, இதனால தான் அண்டார்டிகா பாதுகாப்பா இருக்குன்னு சொல்றாங்க. அந்த கழிவுகள் இருக்கக்கூடிய அமோனியானால தான் அந்த கிளவுட்ஸ் எல்லாம் அதிகமாக ஃபார்ம் ஆகுது. அதனால சூரிய ஒளி ரொம்ப அதிகமாக அந்த ஐஸ்லலாம் விழுகாம பார்த்துக்குது. அதனால தான் ஐஸ் உருகாமல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது ஒரு சுழற்சி முறையில் ஒர்க் ஆகிட்டு இருக்கும். அதே மாதிரி இந்த அமோனியா தான் கிளவுட்ஸ் நிறைய இன்க்ரீஸ் பண்ணுது அப்படின்றதுனால கிளவுடு வந்துருச்சுனாலே அந்த சன்லைட்டும் சன்ரைஸ் எதுவுமே படாது. ஐஸுமே அப்படியே பாதுகாப்பாக இருக்கணும்னா சன் டைரக்டாக படக்கூடாது. இது எல்லாத்தையுமே ப்ரொடெக்ட் பண்ணுறது பென்குயின் தான். ஆனால் அதுக்கே அந்த மேட்டர் தெரியாது. நம்மளுடைய கண்ணுனால பத்து மில்லியன் கலர்ஸ் வரைக்கும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்ட முடியும். ஆனால் கலர்ஸ் எவ்வளோப்பா இருக்குது அப்படின்னு கேட்டால் அது இன்ஃபினிட்டிங்க, போய்கிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு மிக்சிங் ஆஃப் கலர்ஸ் நமக்கு நிறைய கலர்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். Different combinations, different different colours அப்படின்னு சொல்லி கோடி கோடி கணக்கில் வந்துக்கிட்டே இருக்கும் கலர்ஸ். ஆனால் இப்போ சயின்டிஸ்ட் ஒரு கலரை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கலரை இப்போ வரைக்கும் அஞ்சே பேர் மட்டும்தான் பார்த்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது பார்க்கறதுக்கு நியான் கிரீன் மாதிரி இருக்கும் அப்படின்னு மட்டும் சொல்ல முடியும். ஆனால் எக்ஸாக்டான கலர் கிடையாது, பார்க்கறதுக்கு தோராயமாக அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இந்த புது கலருக்கு ஒரு பேரை வச்சு சீக்கிரமாகவே நமக்கும் காமிப்பாங்க அப்படின்னு நம்பலாம். ஃபைட்டர்ஸ் எல்லாரும் மேட்சுக்கு போகிறதுக்காக ஒன்று வெயிட் லாஸ் பண்ணுவாங்க, இல்லை வெயிட் கெயின் பண்ணுவாங்க. ஆனால் இதை கிட்டத்தட்ட வெறும் பதினஞ்சு மணி நேரத்தில் அவங்களால பதினஞ்சு கிலோ கொண்டு வர முடியும் வெயிட் கெயினா அப்படின்னு சொல்லும்போது ஷாக்கிங்காக இருக்கும். இதுக்காக ஒரு ட்ரிக்கும் யூஸ் பண்ணுவாங்க. என்னன்னா, அந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முந்தின நாளே ஃபுல்லாக ட்ரைன் பண்ணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பாடியில் இருக்கக்கூடிய எல்லா வாட்டரையுமே ட்ரைன் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா சடனாக அவங்களுக்கு வெயிட் கெயின் ஆகணும் அப்படின்றதுக்காக நிறைய சாப்பிட்டு தண்ணியும் முடிஞ்ச அளவுக்கு குடிச்சிருவாங்களாம். ஸோ இதனால அவங்களுக்கு மறுபடியும் லாஸ் ஆன வெயிட் எல்லாம் திரும்ப ரீகெயின் ஆகிறதுக்கு வெறும் ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் மட்டும்தான் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்கும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, ஷாக்கிங்காக இருக்குது அப்படின்னாலும் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லும்போது ஓகேப்பா நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இப்படிலாம் வெயிட் கெயின் ஆச்சுன்னா நம்ம ஆளுங்க மனசே விட்டுருவாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்ம ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே ரொம்ப சூப்பரா, இன்ஃபர்மேட்டிவா, டிஃப்ரெண்டா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.